கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய பகவான் விஷ்ணுவை குறித்து இருக்கக்கூடிய முக்கியமான 5 காயத்ரி மந்திரங்களா இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல விஷ்ணுவனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய சத்யநாராயண மூர்த்தியினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் பக்தஜன பூஜாய வித்மகே நாரத முன்யாய தீமஹி தன்னோ சத்யநாராயண பிரச்சோதயாத். ஓம் பக்தஜன பூஜாய வித்மகே நாரத முன்யாய தீமஹி தன்னோ சத்யநாராயண பிரச்சோதயாத். ஓம் பக்தஜன பூஜாய வித்மகே நாரத முன்யாய தீமஹி தன்னோ சத்யநாராயண பிரச்சோதயாத். கலியுகத்தில் துன்பம் அனைத்தையும் நீக்கக்கூடிய நரசிம்மருடைய காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரணகாய வித்மகே தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். ஓம் நாரசிம்மாய வித்மகே வஜ்ரணகாய தீமஹி தன்னः சிம்ம பிரச்சோதயாத். ஓம் வஜ்ரணகாய வித்மகே தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். ஓம் நாரசிம்மாய வித்மகே வஜ்ரணகாய தீமஹி தன்னः சிம்ம பிரச்சோதயாத். ஓம் வஜ்ரணகாய வித்மகே தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். ஓம் நாரசிம்மாய வித்மகே வஜ்ரணகாய தீமஹி தன்னः சிம்ம பிரச்சோதயாத். வராகமூர்த்தியினுடைய காயத்ரி மந்திரம். பூமி லாபம் கிடைக்க, தனலாபம் கிடைக்க கூற வேண்டிய மந்திரம். ஓம் நாராயணாய வித்மகே பூமி பாலாய தீமஹி தன்னோ வராகः பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே பூமி பாலாய தீமஹி தன்னோ வராகः பிரச்சோதயாத்.
ஓம் நாராயணாய வித்மகே பூமிபாலாய தீமகி தன்னோ வராகः பிரச்சோதயாத். ஆண்டியையும் குபேரன் ஆக்கக்கூடிய கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய ஸ்ரீனிவாசருடைய காயத்ரி மந்திரம். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்ன ஸ்ரீனிவாசः பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்ன ஸ்ரீனிவாசः பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்ன ஸ்ரீனிவாசः பிரச்சோதயாத்.